Adiseshan தாங்கும் பூமி ஆனந்த நடனமிட சுமித்திரை சத்ருக்னனை ஈன்றாள்.
வணக்கம் நண்பர்களே. முந்தைய பாடலிலே அந்த நயமான சுமித்ரை இளையவனான இலக்குவனை பெற்றெடுத்த நற்செய்தியை கேட்டோம். வானுலகமே மகிழ்ந்தது. ஆனால் அதோடு நின்றுவிடவில்லை அந்த இன்பத் திருவிழா. ஆம், அந்த தவம் நிறைந்த சுமித்திரை இன்னும் ஒரு மகனை பெற்றெடுத்தாள். அந்த நிகழ்வைத்தான் கம்பர் இந்த அற்புதமான பாடலில் அள்ளித் தெளிக்கிறார். கேளுங்கள்.
படம் கிளர்பல் தலைப்பாந்தள் ஏந்து பார் நடம் கிளர்தர மறை நவில நாடகம் மடங்கலும் மகமுமே வாழ்வின் ஓங்கிட விடம் கிளர் விழியினாள் மீட்டும் ஈன்றனள்.
ஆஹா, என்ன ஒரு காட்சி பாருங்க. கம்பர் இந்த 4 வரிகளிலே அந்த பிறப்பின் மகத்துவத்தையும் உலகமே கொண்டாடின இன்பத்தையும் ஒரு நாடகம் மாதிரி நம்ம கண் முன்னாடியே அரங்கேற்றி வச்சிருக்காரு. முதலிலே படம் கிளர் பல் தலை பாந்தள் ஏந்து பார். இங்கே படம் என்கிறது பாம்பின் படம். கிளர்னா விரிஞ்சு பொலிவது, பல் தலைனா பல தலைகள், பாந்தல்னா பாம்பு. இந்த பூமி யாரால தாங்கப்படுது? ஆயிரந்தலை நாகமான ஆதிசேஷனால தானே. அந்த ஆதிசேஷனோட படங்கள், அதாவது விரிஞ்ச ஆயிரக்கணக்கான தலைகள் அப்படி பொலிவுற அதன் மேல தாங்கப்பட்டிருக்கிற இந்த பார், அதாவது உலகம். ஆமா, அந்த உலகமே நடம் கிளர்தர மறை நவில நாடகம் நடனம் செய்ய ஆரம்பிச்சிட்டதாம். பூமி மகிழ்ச்சியால ஆடுதாம். எதனால ஆடிச்சு? ஒரு தெய்வீக பிறப்பை பார்த்து. அதோட மறை நவில நாடகம் வேதங்கள், அதாவது வேதம் என்கிறது பொதுவா அமைதியா மந்திரங்களா இருக்குமில்ல, அவை இந்த நிகழ்வை ஒரு நாடகம் மாதிரி அடடா என்ன ஒரு நாடகம்னு பேச தொடங்கிடுச்சு. வேதம் ஒரு நாடகம் மாதிரி இந்த பிறப்போட பெருமையை எடுத்துச் சொல்ல ஆரம்பிச்சிட்டதாம். அப்படி என்ன ஒரு விசேஷமான நேரத்துல இந்த பிறப்பு நிகழ்ந்தது? மடங்களும் மகமுமே வாழ்வின் ஓங்கிட. மடங்கள்னா சிங்கம், அதாவது சிம்ம ராசி. மகம்னா ஒரு நட்சத்திரம். இந்த சிம்ம ராசியும் மகம் நட்சத்திரமும் அந்த பிறப்பால வாழ்வின் ஓங்கிட, அதாவது தங்கள் வாழ்விலே சிறந்து விளங்கும்படியா இந்த திருப்புதல்வனோட பிறப்பு அத்தனை உன்னதமானதா இருந்ததாம். ஆமா, சத்ருக்னன் பிறந்த நட்சத்திரம் இது. இந்த ராசியும் நட்சத்திரமும் அடடா நம்முடைய நேரத்துல சத்ருக்னன் பிறந்தான்னு தாங்களும் மகிழ்ந்தாங்க. இப்படி ஒரு அற்புத பிறப்பை கொடுத்த அந்த புண்ணியவதி யாரு? விடம் கிளர் விழியினாள் மீட்டும் ஈன்றனள். விடம் கிளர் விழியினாள் நஞ்சை கிளர்ற பார்வை கொண்டவன்னு அர்த்தம் இல்ல.
கவிமரபுப்படி பெண்களோட கண்களை வர்ணிக்கும் பொழுது அந்த பார்வை மயக்கிற நஞ்சு மாதிரி சக்தி கொண்டது என்கிறாங்க. அந்த பார்வை கொண்ட, அதாவது பேரழகியாம் சுமித்திரை அவ மீட்டும் ஈன்றனள், மீண்டும் ஒரு முறை ஈன்றெடுத்தாள். ஆமா, இலக்குவனை பெற்றெடுத்த அதே சுமித்திரை அடுத்ததா சத்ருக்னனை ஈன்றெடுத்தாள். அடுத்த பாடலிலே இந்த நால்வரின் பிறப்புக்கு பிறகு தேவர்கள் எப்படியெல்லாம் ஆடி பாடி குதூகலித்தார்கள் என்பதை கம்பர் சொல்கிறார். அதையும் கேட்போம்.